ஆமா, ஆமா. Okay ma'am, okay, okay. ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். ஐயோ, கால் விட்டுட்டு போயிருந்தேங்க.
இந்த வாரம்.
ஐயோ, ஐயோ.
எங்கடி?
ஏம்மா, ஏம்மா?
கோயில் மாதிரி ஏன் அடிக்கிறது?
ஏம்மா, அது ஒரு விஷயமா. நான் அம்மா, நான் இன்னும் இத்தனை நாளா நான் இருந்தது வேற, இப்ப இருக்கிறது வேற.
என்ன விஷயம்?
நான்
என்ன அப்படி இருக்க? சொல்லிட்டு போ.
என்னம்மா அடிக்கிறியாம்மா?
இத்தனை பொம்பளைக்கு கோயில் மாதிரி இழுத்து இழுத்து போறீங்க.
அம்மா, ஜப்பான்ல இருந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் வராங்க.
அப்பதான் யார் சொல்லணும்?
அதான், அவங்க வந்து அழகுபடுத்துவாங்க. நல்லா அவங்க அங்க வந்து பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட்.
சரி, எங்களுக்கு எங்களுக்கு?
ஆ? பண்றேம்மா.
ஆ.
அதுக்கு தான் இப்ப என்ன அந்த மேம் வராங்களாமா.
ஆ.
அதனால கொஞ்சம் அங்கே இங்கே போயிட்டு. ஆ?
காசு.
மூஞ்சி நல்லா இருந்தா ஃப்ரீ.
ஆ.
கொஞ்சம் ஒடுக்கலா இருந்துச்சுன்னா 5 லட்சம் ஆகும்.
ஆ. 5 லட்சமா?
ஆமா, அழகு வேண்டாமா?
உங்ககிட்ட இருக்கா முதல்ல 5 லட்சம்?
அஞ்சு, அது வந்து எனக்கு ஃப்ரீயா பண்றேன்ட்டாங்க.
உனக்கு மட்டும் என்ன ஃப்ரீயா?
நான் அழகா இருக்கணும்ல. ஏம்மா, வயசாயிடுச்சுமா உங்களுக்கு?
யார் சொல்றது?
எனக்கு எத்தனை வயசு தெரியுமா?
ஆ.
18.
அதை நீ சொல்லக்கூடாது, கேட்டு.
அப்படி சொல்லி அவங்க கிட்ட அப்ளிகேஷன் வாங்கியிருக்கிறேன். என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
சரி வா.
எங்க வாங்குங்கிறீங்க?
நீ பாக்கெட்டு போட்டு போ.
வேண்டாம், வேண்டாம். எதுக்கு?
எதுக்கு?
ஆ. என்னை
பாக்கியமும் வேணும், பா முடியாது ஒரு நாளைக்கு மேக்கப் ஏன்?
அம்மா, வேண்டாம்மா. 5 லட்சம் இருக்குதா உங்ககிட்ட?
ஏன் உனக்கு 5 லட்சம்?
எனக்கு ஃப்ரீமா.
சரி, கூப்பிட்டு போக முடியும். உனக்கு ஏன் அவ்வளவு வருத்தம்?
மம்மி, போகும்போது அலங்கல் பண்ணாதீங்க.
ஏ பித்து, என்ன தந்தாங்க பண்றாங்க? உனக்கு என்ன போட்டு அங்கலாப்பு?
சரி விடுமா.
வா, பண்ணுவா.
ஆ, உனக்கு அழகுபடுத்தணுமா? ஐயோ, அழகு.
ஆ.
அழகுபடுத்தணும்.
கோச்சு கோச்சு பேசுறப்ப சொல்லு.
ஏம்மா, ஏம்மா நான் கோச்சுக்கிறேன்? இப்போ எங்க ஆண்டிக்கிட்டியா?
ஆ.
அவங்களுக்கு செட் ஆகுமா, இதெல்லாம் பிடிக்குமான்னு எனக்கும் தெரியல.
அதை நான் பேசிக்கிறேன்.
ஆ? இங்க பாருங்க, 5 லட்சம் சொல்லிட்டேன்.
காசு வச்சு உனக்கு கவலை?
அவங்க பார்த்து சொல்றதுல தாம்மா இருக்குது.
சரி, கூட்டு போக முடியும்னு அழகா இருந்தா ஓசியா பண்ணட்டும்.
ஆ, இல்லைன்னா காசு வாங்கட்டும்.
ஆ.
ஆனா அழகா பண்ணி எப்படி இருப்பீங்க நீங்க? அந்த காலத்துக்கு போயிருவீங்க நீங்க.
அப்படியா? அப்ப அதெல்லாம் எனக்கு காமிக்காம எனக்கு மறைச்சு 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 ஓடிக்கிறேன்.
இல்லம்மா, நான் வந்து பண்ணிட்டு வந்து உங்க கூட காமிக்கலாம்னு நினைச்சேன்.
அப்புறம் பார்க்கறது நல்லா போச்சு.
ஆ, ஆ, ஆ.
பார்க்கலைன்னா நீயா மேக்கப் பண்ணிட்டு இருப்ப.
இல்ல.
ஆனா உம்பிட்டு கெட்டன ஆகாது.
அது சொல்லாதம்மா அப்படி.
ஆ, உம்பிட்டு தாயா பிள்ளையா பழகி.
என்னம்மா?
ஆ.
இப்ப உங்ககிட்ட சொல்லி தான் கூட்டு போறேன் நானு.
அது நான் கண்டுபிடிச்சு நான் பிடிச்சதுனால.
ஆ.
நான் பார்க்கலடா.
சரி விடுங்க, அதுக்கு எதுக்கு கோச்சுக்கிறீங்க?
கோவிக்கே உள்ள பாக்கெட்டு கேட்கணும்ல.
ஆ.
என்னை விட்டு ஏண்டி ஓனாண்டு வரல?
ஆ.
அப்படி ஒரு மேக்கப் பண்ணி பாப்போம்.
பண்ணுவோமா? அந்த இந்த அதிகம் பேசக்கூடாதுங்க மேம், ரொம்ப கோவக்காரங்க மேம்.
அப்படியா?
ஆமா.
சரி, சொல்லி வச்சுக்கிறேன் நானு.
அவங்க கோவக்காரங்க.
அதை நான் சொல்லி வைக்கிறேன், உனக்கு எதுக்கு அந்த கவலை?
நீங்க சொல்லி வைங்க, எதுவும் இது சொல்லக்கூடாது. அது பாத்துக்கிறது உங்க பொறுப்பு.
எதை பாக்குறது?
அவங்கள வந்து டென்ஷன் படுத்தக்கூடாது. அவங்க வெளியூர்ல இருந்து வராங்கல்ல.
உனக்கு மேக்கப் அவங்க தான் போட்டாங்க.
எனக்கு தான் பண்றாங்க, இனிமேல் தான் பண்ணுவாங்க.
இந்த மேக்கப் பாரு ஓட்டு.
இது வந்து நான் சும்மா ரஃப்யூஸா காமிக்க சொன்னாங்க, பண்ணி காமிச்சேன்.
அப்பா, இவ்வளோ டெவலப் ஆயிட்டியா?
ஆமா.
ஆ, சொல்லவே இல்லை.
இங்க வீட்டுல இருக்காங்களா இல்லையா?
வீட்டுல இல்லாம எங்க போவா? கால் அடிச்சிருக்கு. அம்மா பாய்க்கா, அம்மா பாய்க்கா.
என்னடி ஏண்டி?
ஏமா?
திறக்கும் போதே எழுப்பியா?
அப்புறம் வேற என்ன? ஏங்க எல்லாத்துக்கும் இப்படி கத்துவேன்?
என்னம்மா
ஏம்மா?
ஆமா.
இப்ப நாங்க எப்படி ஒழுங்கா பாய்க்க முடியும்?
ஆமா, இப்ப என்ன விஷயத்துக்கு வந்த? ஒரு ரொட்டி கூட திங்க முடியல உங்க கண்ணுல விழுந்து.
விட்டு கவர்ஸ் திங்கிற கேட்ப முடியாது.
அப்புறம்
ஆனா முடி கட்டினா ஆகாதுமா. ஒரு பிஸ்கட்டை என்ன அங்க வைக்கிற?
அவரு
நான் நேரம் வெட்டி அங்க வைக்கிறேன்.
இறங்குடி கீழே. நீலமலை திருநாட்டம் தலையும் ஆளையும்.
பாய்க்கா, ஒரு விஷயம் நடந்திருக்கு.
என்ன?
வா உட்காரு சொல்றேன்.
பாரு இரு.
என்ன வார முடியும் ரொட்டியை பேசிருக்கு அங்கேயும் எங்கேயும்.
ஐயோ, நம்ம சாப்பிட வந்ததை இன்னொருத்தவங்க பார்த்துட்டாங்கன்னா நம்ம செம்மத்துக்கு ஆவாதாமா.
அதுக்கு
எறும்பு கிரும்பு தின்னுட்டு போகட்டும். எங்கடி ஒண்ணு நாசமா போவ.
ஐயோ.
எறும்பு கொச்சது கூட தான் தின்னு தொலையணும்.
எனக்கு வேண்டாண்டி.
உனக்கு வச்சாங்க எலும்புறத கூட தின்னுட்டு போயிருவியா? அதுக்கு எங்கிட்டும்
வா.
வெளியில போலான்னு கிளம்புன்னு ஜெயா, நகை எடுக்கிறதுக்கு வந்துட்டியா?
எங்க நான் நகைக்கு போற? என்ன சொல்லல.
அப்புறம் சொல்ற அதை மொதல் கேட்டுக்க, நீ வந்ததை சொல்லாத. என்ன ஒரு அரை மணி நேரம் கம்மியா வந்ததுன்னா போதும், சிட்டா பறந்திருப்பேன் நாட்டம்.
ஆரே இப்ப இடமா அழகுபடுத்துறாங்களாம் அம்மளை.
என்னத்த நம்மளையா
அத்தனை கொண்டு வந்து அழகுபடுத்தி பார்க்கலாம்.
என்னையவா?
ஆ
ஆளு யாசை நீ ஒண்ணு
என்ன
நான் தான் சொன்னேன் இல்லம்மா, நான் எதுக்கு என்ன கூப்பிட்டு வந்தேன் இங்கிருந்து?
எக்கிருக்க
போட்ட பிஸ்கட் எல்லாம் வெளியே வந்துருச்சு வாய் வெளியா.
உட்காரு, நான் பேசி ராசி பண்ணல.
நான் கம்மு நான் பாட்டு போயிருப்பேன் இல்லை, அங்கேயாவது போய் பண்ணிருப்பேன் இல்லை.
எங்க போவ?
போய் தொலை வேண்டியதான உன்னை யாரு கூப்பிட்டு தொலைஞ்சாங்க?
நீ எங்க பாருங்க பாருங்க, இப்படி எல்லாம் பேசினா நான் இருக்கவே மாட்டேன்.
போய் தொலை மொத ஒனிடா டிவி விளம்பரத்துக்கு
உட்காரு,
இது என்ன இப்படி பளிச்சு பளிச்சுன்னு சொல்றாங்க எல்லாமே.
வந்தான். அப்புறம் என்ன லேட்டாயி இவளை எதுக்கு கூட்டிட்டு வந்த சையா?
பேசாம உட்காரு. இருப்பா.
ஒரு மாசமா இனிமே யார சையா?
அவதான் கூப்பிட்டு வராளா? எங்க இருந்து வராங்க?
ஜப்பான்ல இருந்து வராங்க அவங்க.
ஜப்பான்ல இருந்து வராங்களாம்.
ஜப்பான்ல இருந்தா? எதுக்கு?
அப்படியே அவங்க உன்னை அழகுபடுத்த.
ஆண்டி ஒண்ணு இல்லைங்க ஆண்டி, விளக்கமா சொல்லணும்.
ஷோ
அது என்னையா பேச சொல்லணுங்களா இல்லையா?
இத கத்துற
ஜப்பான்ல இருந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க.
சரி,
அதனால அவங்களுக்கு வந்து இப்ப மேக்கப் வந்து யார் அழகா இருக்காங்களோ அவங்க அந்த ஊர்ல வந்து பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட்.
அவங்க ஊர்லயா? அவங்க ஊர்ல தான் நமக்கு என்ன செய்யா?
ஆண்டி உங்களுக்கு அழகுபடுத்தணுமா வேண்டாமா?
எனக்கெல்லாம் வேணாம். எனக்கு ஆண்டை உங்களுக்கு அழகு இந்த அழகு போதாது. என்ன சார் இனிமே நமக்கு அழகா இருந்தா என்ன?
என்ன இப்படி பேசிக்கிறீங்க கேட்டனமா? ஒரு நாளைக்கு அழகுபடுத்தி நாங்க பார்க்க ஆசையா இருக்குல்ல?
ஓ எனக்கு வேணாம் அம்மா, நீ வேணா போட்டுக்க.
ஆரே இப்ப எனக்கு போடுறான்னு இல்ல.
இப்ப சடனா உங்களுக்கு நான் என்னங்கிறேன் ஆண்டி, உங்களுக்கு சடனா இப்ப ஒரு கல்யாணம் பிக்ஸ் ஆகுதுன்னா என்ன பண்ணுவீங்க?
எனக்கு வேணாம்.
இப்பத்தான் அடி வந்து போறான்.
ஓத்தா டெல்லி போயிருக்கிறா பாரு, அவளுக்கு பிக்ஸ் பண்ணி விடு.
ஆமா,
அவங்க அங்க மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்காங்கல்ல
டெல்லி இங்கெல்லாம் அழிஞ்சு மனம் ஏறிவிட்டு இப்ப டெல்லி போயிருக்கிறா சையா.
அதே இப்ப அடி வந்து போறான்.
ஆமா
பேசுறத பேசுறியே, நான் பேச முடியாது, நீ பேச கத்துற.
ஆண்டி. நான் ஒண்ணு இல்லைங்க ஆண்டி, இப்ப நீங்க வந்து ஒரு மேக்கப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க?
சரி, எனக்கு பண்ணணும்னு நினைச்சா தான் நான் பண்ணணும். எனக்கு வேணாம். எனக்கு என்னத்துக்கு?
எதுக்கு வேணாம்ன்ற?
வேணாம் வேணாம் விட்டு வாரத.
நீ என்ன தீபாவளிக்கு என்ன ரேஷன் கடையில சீலை பானமும் கொடுக்குறாப்புல அலையிற செய்யா? நமக்கு எதுக்கு மேக்கப்னா என்ன?
உனக்கு என்ன வருத்தம்? நீ வாடி போய் உட்கார்ந்து அவங்க மேக்கப் பண்ணிட்டு போறாங்க, நாங்க பார்த்துட்டு போறோம். நீ மேக்கப் பண்ண கண்ணை விட்டு ஓடி இருக்கு.
ஐயா
சும்மா தடம் எண்ணெய் வச்சுக்கிட்டு சீலை கட்டிக்கிட்டு கையை தறி போட்டுட்டு கிளம்பி மாரி.
அப்புறம் என்ன அம்மன மாலையை சொல்றியா?
ஆமா. உனக்கு என்ன அப்படி வருத்தம்ன்ற?
இப்ப மம்மி நான் போகட்டா இல்ல இருக்கட்டா?
நீ இரு, போகாத, அவளை கூப்பிட்டுக்கா.
என்ன செய்யா? யாரு செய்யா?
ஆண்டி ஜப்பான்ல இருந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் பெரிய அவங்க பியூட்டி பார்லர் இருக்காருங்க.
பியூட்டி பார்லர்காரங்க வராங்க. பியூட்டி பார்க்காரங்க
அவங்க வராங்க.
சரி.
அவங்க அங்கிருந்து வர்றதுனால இப்ப வந்து நம்ம நம்ம ஊருக்கு வர்றதுனால அவங்க வந்து ஒரு யார் முகம் அழகா இருக்குதோ அவங்களுக்கு பெரிய மேக்கப்.
அப்படிலாம் இல்ல பாக்கா.
ஆமா.
5 லட்சமா?
5 லட்சமா?
ஆ, 5 லட்சமா?
அவங்க பார்த்து சொன்னாங்க ஆண்டி.
அப்ப முகம் அழகா இருந்தா பிரியா பண்ணி விட்டுருவாங்க.
அதுதான் நான் சொன்னேன்.
நான் அத்தை உனக்கு கொடுத்தது.
முகம் நல்லா இருந்தா
பிரி.
பிரி.
இல்லன்னா அவ பாட்டுக்கு வந்த உடனே நம்ம மூஞ்சி நல்லா இல்லைன்னா 5 லட்சத்துக்கு எவ வச்சுக்கோ?
5 லட்சம்.
வீடு கட்டி பால் காய்ச்சி செய்முறையா வாங்கிடலாம் முடியும் 5 லட்சத்துக்கு.
ஏன் வீடு வச்சிருக்கீங்கல்ல?
புரியல.
சொல்றேங்க ஆண்டி, ஒரு பேச்சுக்கு.
இவ வீட்டை வித்து வாமோதல் போட்டு போலாம்னு நினைக்கிறா. அவ ஆறு பிளான் பண்ணி கூட்டிட்டு வரா செய்யா. அவ பேச்ச கேட்காதாமா. வந்த உடனே உன் மூஞ்சி நல்லா இல்லைன்னு அவ வந்து வேற சொல்லணுமா? நமக்கே தெரியாத சார் நம்ம முகரம் எப்படின்னு அலையறேன்.
உனக்கு அழகா தானே பாக்கி இருக்கேன். ஏன் என்ன மேக்கப் பண்ண நல்லா அழகா இருக்கு.
நான் என்னங்கிறேன்னா நீங்க வாங்க, உனக்கு மேக்கப் பண்ணிக்க.
ஆ. ஆ.
உன் மூஞ்சி லட்சணமா இருந்துச்சுன்னா அந்த அம்மா காசு வாங்க மாட்டான்ல.
ஆ.
நல்லா இல்லாதான் காசு கேட்கறாங்க.
ஆமா.
5 லட்சம் நீ ரெடி பண்ணி வச்சுக்க, நான் பாக்குறேன்.
அப்ப 5 லட்சம் நீ கட்டியா?
என்னத்துக்கு?
ஆ.
ஆ.
ஆண்டி உங்களுக்கு ஆசை இருக்கா இல்லையா?
ஏய் கேளு, யாராச்சும் எனக்கு ஆசை இருக்கு கூப்பிட்டு சொல்லுவாங்களா? அவங்க வேணாம் தான் சொல்லுவாங்க.
மனசுல
மனசுல இருக்கு கெப்பாசிட்டி ஊரும்ல.
அது
சரியா நீ ஆசைப்படுற சரியா?
யாரு?
நான் சொல்றேன் கேளு.
ஆ.
புடிச்சாலும் அந்த அம்மாவுக்கு என் மூஞ்சி பிடிச்சாலும் பிடிக்காட்டி எனக்கு மேக்கப் பண்ணி விட்டு போவாளாம். 5 லட்சம்
பண்ணுவாங்க.
ஆ, ஆ.
பாத்தியா?
5 லட்சம் கேட்டாலும் கொடுக்க மாட்டேன் ஜெயா. அப்புறம்
நாங்க கொடுத்துக்கிறோம்மா, உனக்கும் அந்த கவலை.
சரி கொடுத்துக்கோ.
காசு பத்தி உனக்கு கவலை இல்ல, நீ மேக்கப் பண்ணிக்க.
ஏண்டி 5 லட்சம் கூட கேட்பாளுங்களாடி?
அதான் நீ பேசுற.
ஆண்டி, அதுக்கு வெளியூர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
என்னவோ வெளியூர் போ.
நாம இந்த ஊர்ல என்ன 2 ரூபா 3 ரூபா காசுன்னு நினைச்சிட்டீங்களா? அவங்க வெளியூர்ல இருந்து வராங்க. அவங்க என்ன பேரும் புகழ வாங்கியிருக்காங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
என்னவோடி அம்மா, எனக்கு ஒண்ணும் பிடிக்கல, நீங்க சொல்றீங்க வேணா நான் ஒத்துக்கிறேன்.
அவ்வளவுதான்.
சரி வர சொல்லு, எங்க வந்துருக்காங்களா?
அவங்க வந்துகிட்டு இருக்கா. ஐயோ ஹலோ மேம். ஆமாங்க மேம்.
ஐயோ தொலைஞ்சிடாத, தின்னே உடச்சு போடாத.
ஆமாங்க மேம். அப்படியே கட்டாயி வாங்க மேம். ஆ ஓகே.
நின்னு தான் பேசுடி.
சரிங்க மேம், சரிங்க மேம்.
சரியா கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடாட்டமே அலையிற பாரு.
ஆ ஆண்டி போய் வாங்கி வாங்கி கூட்டு வந்துறேங்க ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி.
போ, போ, போ.
தயவுசெய்து ஆண்டி கொஞ்சம் தலை சீவுங்க ஆண்டி, தயவு செய்து ஆண்டி. என்ன ஆண்டி இது சேலை?
அவங்க தான்
பட்டு சேலையை கட்டிக்கிட்டு பட்டு சேலையை
சரியா மதுரை மீனா சட்டம் இருக்கிற இன்னும் வேற என்னடி?
பட்டு சேலை கட்டும், நல்ல சேலை கட்டி தலையில ஐயோ மூஞ்சி கொஞ்சம் பவுடராவது போடுங்க.
நீ கூப்பிட்டா போத. ஏய், அவங்க தானே போடணும்.
போடுங்க கொஞ்சம் பாக்குறங்க பார்த்து.
இவ என்னவோ என்னை வேஷம் கட்ட பாக்குறா சார், இவ என்னை
நீ எதுக்கு பயப்படுற? பசாம இரு.
நீ
கூப்பிட்டுக்கா.
ஆ.
மேம், வாங்க மேம், வாங்க, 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 வாங்க. ஐயோ, ஒரே காலை வலி. மேம், நான் கொண்டு வரேன் மேம் உங்களுக்கு. வாங்க மேம், வாங்க, வாங்க. நல்லா இருக்கீங்களா மேம்? ஃபைன். அங்க மேம், அங்க, அங்க. அங்க. வாங்க மேம், வாங்க, வாங்க மேம். வாங்க மேம். இந்த ஆண்டி எந்திரிங்க ஆண்டி.
சரி, சரி, பா, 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 பா.
What is this, which area?
வாங்க மேம், நாங்க தான் மேம், வாங்க மேம்.
Jeez.
ஏன் நாரிமலா ஒரு மாதிரியா வராங்க?
ஆ?
என்ன? கண்ணு
என்ன இப்படி? ஆண்டி, எந்திரிங்க ஆண்டி.
No, bad smell.
ஐயோ.
அம்மா, மேம், வாங்க, சாமி இருக்கு, இந்த பக்கம் வாங்க மேம், செருப்பு.
Okay, sorry, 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 sorry.
சவுண்டா பேச சொல்லுமா ma'am.
Sorry, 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 sorry.
Chappal கழட்டிக்கங்க.
What area?
என்னடி வாத்து? வாத்தெல்லாம் இங்க எப்படி இருப்பாங்க?
What area? Oh, slum area.
என்ன சொல்றாங்க?
நான் தடிக்கு தம்ம தள்ளி நில்லுங்களா.
ஆறு.
What bad smell.
O ma'am, no. தள்ளி நில்லுங்க ஆண்டி, தயவு செய்து.
ஏய், என்னடி அவளுக்கு எங்களுக்கும் 10 அடி தள்ளி நின்னு எங்க தள்ளி நிக்க சொல்ற?
தள்ளு, கொஞ்சம் அப்படிதான் தள்ளி நில்லுங்க.
Excuse me. இப்போ நீங்க யாருக்கு மேக்கப் போடணும்?
எம்மா, எங்களுக்கு தாம்மா போடுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறா அவ, எங்களுக்கு.
யாரு, இவங்களுக்கா?
உங்களுக்கு தாம்மா போடணும்.
இவங்களுக்கு போடணுமா?
ஆமாம்மா.
ஐயோ. Ma'am, ma'am, ma'am.
என்னடி?
தண்ணி, தண்ணி கொண்டு வாங்க, தண்ணி.
வாசமா இருப்பாளா அந்த அம்மா?
ஆமா. இந்தாங்கம்மா. எல்லாரும் கண்ணாடி.
இது என்ன ஏரியா?
என்ன
மேம், இது வந்து இது தமிழ்நாடு.
இது என்ன இது? ஐயோ, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது.
என்ன, வேற எங்கேயும் குழம்பிட்டு வந்துட்டாளா?
ஐயோ, இது ஏரியாவே, நான் ஏரியாவே எனக்கு இந்த ஏரியா இல்லையே.
அப்புறம் என்ன?
நான் எனக்கு சொன்ன ஏரியாவே வேற.
என்னடி
மேம், இல்ல மேம், this இடம் தான் மேம்.
ஐயோ, லொகேஷன் நான் மாறி வந்துட்டேனா என்னன்னு எனக்கே தெரியலையே.
ஏய், என்னடி? ஏய், என்ன எங்களை பார்த்தா எப்படி தெரியும்?
ஆமா. எப்படி?
இது
இவங்களுக்கெல்லாம் மேக்கப் போடணுமா?
அப்புறம் என்ன?
நான் இருக்கிற என்ன, நான் எந்த மாதிரி, நான் அவுட் ஆஃப் கண்ட்ரில எப்படி இருக்கிறேன் நான்? நான் உன்னோட ஒரு நாளைக்கு ஒன்று சேலரி எவ்வளோ? ஆ, இது என்ன இந்த மாதிரி இந்த மாதிரி ஏரியாக்கு என்ன கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி என்ன இப்படி எல்லாம் இது?
மேம், மேம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ மேம்.
My God.
ஐயோ.
என்ன செய்யா? என்ன இங்கிலீஷ்ல பேசுறாளுங்க?
ஏம்மா, தமிழ்ல பேசுங்கம்மா.
அவங்க தமிழ் தெரியுமா? அவங்க ஜப்பான்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இங்கிலீஷ் தான் தெரியும் அவங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும்.
ஏய், என்ன இங்கிலீஷ் பாக்குறியா?
இப்போ ஐயோ, என்னுடைய கிளைண்ட்டுங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனா இது மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் இந்த மாதிரி ஒரு ஏரியாவையும் இந்த மாதிரி ஒரு ஜனங்களையும் நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் நான்.
எம்மா, ஏய்,
மேம், மேம், this ஜனங்கள் வந்து நல்ல ஜனங்கள் தான் மேம். நீங்க எதுவும் நினைக்காதீங்க.
என்ன செய்யா, அவ சொல்றது புரியுதா இல்லையா செய்யா?
என்ன சொல்றா பாக்கிறேன்.
நம்மள மாதிரி ஒரு பொம்பளைங்களை இப்பதான் மொத மொத பாக்குறாங்களாமா.
இதுக்கு போய் பார்க்கவே இல்லையா?
வித்தியாசம் என்ன எப்படி?
என்ன வித்தியாசம்? எல்லாம் இருக்குதா?
நான் தான் சொன்னேன் இல்லைங்க ஆண்டி.
இருடி.
சாரி.
செய்யா, பாத்தியா, அவ எப்படி கூட நம்ம மானத்தை வாங்குறா?
என்ன கொண்டு
என்ன வித்தியாசமா எல்லாத்துக்கும் இருக்கிறது நமக்கு இருக்குது.
என்ன ஏர்போர்ட் என்ன ஏர்போர்ட் டிராப்
சரியில்லையே.
Please, ma'am, please, please,
No, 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 no. இந்த மாதிரி மேக்கப் எனக்கு பிடிக்காது, எனக்கு வேண்டாம்.
பாரு, பிடிக்காதுன்னே சொல்லிட்டாங்க.
நாகரிகமாலா ஊடு தேடி கூட்டி வந்து ஏண்டி?
இது என்ன இப்படி இது?
அவங்க பாருங்க, நீங்க இப்படி பண்ணாதீங்க ஆண்டி. நான் நார்மலா
சரி வாங்க, முன்னாடி வாங்க.
நீங்க சொன்னீங்க.
பின்னாடியே போகாம.
நான் மேம், நான் வந்து சொல்ல மேம் ஏரியா.
சொன்ன ஏரியா என்ன?
நீங்க
இப்ப எந்த ஏரியாக்கு என்ன கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
எந்த ஏரியா? அப்ப நீங்க வந்த ஏரியா தான்
எந்த ஏரியா இது?
இது ஜனங்கள்.
ஏய், என்ன?
ஐயோ,
இங்க வாங்கம்மா, இங்க வாங்கம்மா. பின்னாடியே போறீங்க, இவ்வளவு போறீங்க. நீங்க போய் இங்க வாங்க.
சரி, கையை பிடிச்சு கூட்டு வா செய்யா.
Sorry, sorry, sorry.
ஐயோ, அவங்க பயத்துக்கு வாங்க, கொஞ்சம் கம்முனு இருங்க.
சாரி.
என்ன சாய் சாய் கண்ணாடி போய் எல்லாரும் கண்ணு போடுவாங்க.
I'm going to the airport.
No, no, no,
I'm going to the airport. No, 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 please.
ஐயோ, நீ கைய விடுங்க.
என்னாச்சு? கை கை அழுத்தமா இருக்கு.
No, please.
ஆள் பெரியதுல இல்ல.
No.
என்னது இது?
தொட்டதால
செய்யா, அழுக்கா போச்சா மாட்டி செய்யா. என்ன பாத்தியா?
எல்லாம் பாக்கி இப்ப பாக்கெட்.
என்னம்மா? அம்மா, இது என்னது?
அவங்க உட்கார்றது.
இது அவங்க உட்காருவாங்களா? இது அவங்க உட்காருவாங்களா?
ஆறு விட்டு சார்.
ஐயோ ஐயோ மேம், மேம், ஒண்ணுமே இல்ல மேம். சும்மா fine, fine, fine.
அவ உட்கார்ந்தா உட்கார்றா, நின்னுட்டு போறாங்க. எங்களுக்கு என்ன வந்துச்சு?
No, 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 fine.
Fight. எனக்கு பிடிக்காது.
என்ன அது?
நான் சொன்னா கேளுங்க ப்ளீஸ், தயவு
No, no, ma'am, no, no, this
செய்யா.
வேணாம், வேணாம்.
சேர் எப்படி எட்டி வச்சா பாத்தியா செய்யா? அப்புறம் விளக்கு மாத்து அடிக்கலாம் மாட்டேன்.
அடி.
Phone, My phone, my phone.
No, no, ma'am. No phone.
My phone.
எங்களுக்கு மேக்கப் வேணாம், ஒண்ணு வேணாம். ஆறு கேட்டா உங்க makeup.
My phone.
எங்க அழகு ஊருக்கே தெரியும்.
Ma'am, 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 cool ma'am.
My phone.
No, no, no.
அவ போன கேக்குறா, எடுத்து குடுத்தியே.
யா, போன் எங்க மேம்? ஐயோ, எனக்கு எங்க பேச?
எங்க பையன் அங்க வச்சு
Please help me, my phone.
No, no ma'am, no ma'am. This
நீங்க முதல்ல வாங்க, உட்கார்ந்தே பேசுவோமே.
ஏம்மா, நீ எங்களுக்கு மேக்கப் பண்ணாட்டி கூட போதும் மேடம்.
கொஞ்சம் உட்காருங்க.
வந்து வாங்க.
வாங்க.
Okay, okay, okay.
வாங்க.
Sorry, sorry, sorry.
என்ன ஒரு இடம் ஒரு தாயா பிள்ளைய வந்து பழவாம என்ன அப்படி? நாங்களும் தான் மேக்கப் போடுவோம், பாக்குறீங்களா? வாங்க.
இந்தா, இதுல உட்காருங்க, முதல்ல உட்காருங்க, வாங்க. இதுல உட்காருங்க.
சேர்ல உட்காராம திண்ணைக்கு வரா பாத்தியா?
மேம், உட்காருங்க, மேம்.
அதெல்லாம்.
நீங்க
உட்காருங்கம்மா. இது என்னம்மா? பணமா?
என்ன நாகரிமலா?
சொல்லுங்க.
இது சொல்ல ஆ, அங்க பாருங்க, அவங்களே சொல்லிட்டாங்க பாத்தீங்களா?
This is my makeup set.
அவங்க போடுற மேக்கப்
மேக்கப் இருக்கா?
இது சாரி, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது.
ஆஹா, அவங்க வில்லேஜ்.
இது வந்து உங்களுக்கு மேக்கப் போடுறதுக்காக வந்தேன்.
மெதுவா பேசுங்க, நாங்க ஒண்ணும் செய்ய மாட்டோம்.
ஒண்ணும் பயப்படாதீங்க.
பயப்படாதீங்க.
என்னமோ பயப்படுறீங்க, என்னமோ வேற்று கிரகவாசியை பார்த்தா அப்புறம் நாங்களும் மனுஷன். என்ன?
கொஞ்சம் கொஞ்சம் அமைதி அமைதி, பயப்பட. தண்ணி வேணுமா?
அதையும் குடிக்க மாட்டேங்கிறாங்களே சையா. இல்ல, நம்மள என்னவோ பார்த்தா வித்தியாசமா மனுஷன்.
ஆ, சரி, தண்ணி விடு பாய்க்காம வந்துட்டாங்களா பாய்க்கா?
வாங்க மாட்டேங்கிறாளா அந்த அம்மா.
போன்.
மேடம், தண்ணி குடிச்சிருங்க.
போன் வேர்?
ஓ.
No water.
Aunty, என்னங்க ஆண்டி இதை கொண்டு வந்து கொடுக்குறீங்க?
வேற என்ன கொடுக்கணும்?
இது கொடுக்க கூடாதுங்க aunty.
Bad water, I know.
வேற என்ன வேணும்?
தனியா இருக்குது ஆண்டி.
என்ன இந்த மாதிரி
ஐயோ, அவங்க அப்படி இல்லை.
என்ன என்ன
அது கொண்டு வராதீங்க ஆண்டி.
சரி, கொண்டு வரல.
உங்க பிஹேவிங் சரியில்லை எனக்கு.
ஐயோ, ஒண்ணும் இல்ல ma'am.
ப்ளீஸ்.
This pen, this pen, no.
Okay.
அம்மனு.
என்னடி வந்தவளுக்கு தண்ணி கொடுக்க?
Okay, my phone.
No where.
Please take 1 minute.
பேசுங்க, பேசு.
என்னவோ சாயா, அப்படி ஒரு பொம்பளை நான் பார்த்ததுல சாயா.
Hello, hello. ஐயோ, எல்லாம் இருக்காங்களே, என்ன பண்றது? சரி, கொஞ்சம் தூரமா இருக்க பேசலாம். ஏய் ஏய், எங்க இருக்கிற நீ? ஏய் ஏய், தெருப்பொறுக்கி நாயே, எங்க இருக்கிற நீ? எந்த ஏரியா கூட்டு வர சொன்ன? நீ எந்த ஏரியா கூட்டு வந்திருக்கிற? இதெல்லாம் ஒரு ஏரியாவா? ஆ, சனி என்ன பீட, எங்க கூட்டு வந்திருக்கிற? ஆ, இது ஒரு ஏரியா? நான் வரணுமா அங்கெல்லாம் மேக்கப் போடுறதுக்கு? பீட, வா வாங்க உன்ன. இப்போ 2 நிமிஷம் நீ வந்து ஆகணும் பணி. 2 நிமிஷம் நீ வந்து ஆகணும். வரலைன்னா பார்த்துக்கிட்டே இருப்போம். என்ன பண்ற பாரு உன்ன. ஆ?
தமிழ் தெரியாது இப்படி பேசுறாங்க.
புறம்போக்கு.
என்னம்மா ஆரமா பேசுற? என்ன வந்து உட்காருமா. என்ன என்ன?
இல்ல இல்லைங்க மேடம்.
பேசிட்டு இருக்காங்க.
இல்லைங்க, ஒரு நிமிஷம். இல்ல இல்ல, அப்படி இல்ல. That's all, that's all.
சாத்து, இங்க பாரு இந்த பீடைய, எந்திரிச்சு பாரு.
இந்த ஏரியா மேடம், இந்த ஏரியாக்கு எதுக்கு வந்தீங்க?
இந்த ஏரியா கூட்டு வந்தோம்.
யாரு
கூட்டு சொன்னேன்.
இந்த
இந்த ஏரியா கூட்டு சொன்னேன். இந்த ஏரியா கூட்டு சொன்னேன்.
விடுங்க விடுங்கம்மா, விடுங்க. என்ன எங்க கூட்டு வந்த?
இந்த ஏரியா கூட்டு வந்த.
இந்த திருமாங்கல்யா.
என்ன ஏரியா இது?
உனக்கு என்ன கோலம் இது?
இந்த ஏரியாவா இது?
இந்த ஏரியாக்கு நீங்க எதுக்கு வந்தீங்க? இங்க வந்து அடிதான் கன்ஃபார்ம்.
ஏய், இன்னொரு கூட்டிட்டு வருவியா?
இங்க அடிதான் கன்ஃபார்ம்.
சரி உட்காருமா, உட்காருங்கம்மா, வந்து உட்காருங்கம்மா. எல்லாம் கடவுளே.
என்ன இது?
கிரகமே என்ன மேக்கப் உனக்கு?
அடிச்சு பல்ல பேத்துருவோம்.
நான் சொன்ன ஏரியாக்கு வராம இந்த ஏரியாக்கு நீங்க இங்க வந்துட்டு இங்க அடி கன்ஃபார்ம் தான்.
இரு. ஏண்டி இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்லி வாடிங்க. ஏம்மா வந்த உடனே ஹா ஊன்னு பெண்ணம்மா பீட சாத்திரம் அது பேரளவு பெரிய அளவுங்கிறீங்க. என்னம்மா உட்காருங்கம்மா, வந்து உட்காருங்கம்மா.
சரிம்மா, ஓகே. இப்போ யாருக்குமா மேக்கப் போடணும்?
வாங்க,
வந்துட்டேன். உங்க சாக்கடைக்கு வந்தா நானும் சாக்கடை ஆயிட்டேன்.
சரியா அதெல்லாம் ரொம்ப பேசுறாங்க.
அதுக்கு நாங்க பரவாயில்ல.
ஆ.
நீ பேசுற வசனத்துக்கு இப்ப அதுக்கு நாங்க பட்டு வாங்க.
ஆ. சாக்கடைக்கு வந்து நானும் சாக்கடை ஆயிட்டேன். என்ன பண்றது அப்புறம்?
வாங்க, வாங்க சந்தனம் வாங்க. நாங்க சாக்கடையா தான் இருந்துட்டு சந்தனம் உட்காருங்க.
ஆமா. உட்காருங்க, மேக்கப் பண்ணுங்க.
ஏசையா வாரசனா நம்மள கையெடுத்து கும்பிட்டு போகுது சாமி ஆட்டம். வந்து சாக்கடை சந்தனம் ஆச்சா போச்சா பீடை பேரளவு பெரிய நம்ம தான் வந்து இந்த ஊருக்குள்ள படிக்காதவங்க.
ஒரு நாள் பேசுங்க. ஆ.
அம்புட்டு படிப்பு படிச்சுட்டு 5 லட்சம் மேக்கப் போட வாங்குற ஒரு பொம்பளை வாயில வந்த வார்த்தையை பத்தியா?
அதாத்தான் வருது.
இது நமக்கு தேவையா? ஏங்க பாரு.
எனக்கு மேக்கப் வேணாம், ஒண்ணும் வேண்டாம்.
அது எப்படி வந்தவங்களை போன எப்படி நான் எப்படி ஆண்டி சொல்ல முடியும்? நீங்க தான் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்களே, இப்ப மேக்கப் பண்ணாம போக மாட்டாங்க.
நாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடல.
என் டைம் வேஸ்ட், என்னுடைய ஒர்க் வேஸ்ட், எல்லாமே வேஸ்டா போச்சு.
மேம் ஒண்ணு இல்ல மேம். மேம் இல்ல மேம், இல்ல மேம்.
இந்த ஏரியா கூட்டிட்டு வந்து என் மான மரியாதை எல்லாமே போச்சு.
மேம் ஒண்ணு இல்ல மேம், ஒண்ணு இல்ல மேம்.
இதுக்கப்புறம் வேற கிளைண்ட் என்கிட்ட வரவே மாட்டாங்க.
வருவாங்க.
என்னம்மா அப்படி நான் கேக்குறேன்?
நீங்க இங்க போட்டு பாருங்க.
அடுத்தது என்னுடைய கிளைண்ட்டுக்கு ஒருத்தருமே என்கிட்ட வர மாட்டாங்க.
ஏம்மா நீங்க
இந்த மாதிரி ஒரு ஏரியா கூட்டிட்டு வந்துட்டு என் மானம் என் எல்லாமே போச்சு.
வராட்டி போறாங்க. சரி விடுங்கம்மா. என்னம்மா நான் கேக்குறேன்? சரி ஏம்மா இருமா, இருங்கம்மா ஒரு நிமிஷம்.
ஆ
மேடம், இப்போ வந்து இந்த இடத்துல வந்து இந்த ஏரியாவில் வந்து என்னன்னா, நாங்க வந்து ஓட்டு வீட்டுல குடியிருக்கிறோம், பக்கத்துல இப்படி இருக்குது பிடிக்குது, என்ன செய்ய சொல்றோம்.
ஆமா.
அதெல்லாம் நீங்க பாரின்லயே பிறந்து வளர்ந்துருந்தாலும் அங்கிட்டு போய் கேட்ட கேள்வி எப்படி ஒவ்வொரு கேள்வியும் அப்படி எங்களுக்கு
எப்படி கேள்வி கேட்டீங்க? நாங்க
என்ன கேள்வி?
நடிக்க
அப்படி நான் ஒண்ணும் கேட்கலையே,
பார்த்துட்டு தான் இருந்தோம். ஆமா பார்த்தோம்.
என்ன பாரதேசி அவளே இவளே பீட சாத்திரம் நீங்க
நான் ஒண்ணும் கேட்கலையே. உங்க காது கேட்டுச்சா? உங்க காது கேட்டுச்சா?
அதெல்லாம் இல்ல,
என்ன செய்யா?
அது நான் இல்லையே, அது நான் இல்ல.
அவங்க பேசிட்டு நடிக்கிறாங்க. அது நம்மளுக்கு தேவையா? அவங்க யாருமே பேசிட்டு போறாங்க.
நான் என்னங்க, நான் விடுங்க ஆண்டி, நான் என்னங்க நாங்க ஆண்டி, நீங்க கூப்பிட்டீங்க, அவங்க வந்துட்டாங்க, அவங்க மதிப்பு காப்பாத்தி நம்ம அவங்க மேக்கப் போடுறது நீங்க போட்டுக்கோங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஆமா,
என்ன செய்யா?
நீங்க உங்களுக்கு மேக்கப் பண்ணி விடுங்கம்மா.
அவங்களுக்கு மேம் இவங்களுக்கு
சரி போடுங்கம்மா, ஏம்மா நேரம் ஆகுதும்மா, எங்களுக்கு போட்டு விடுங்கம்மா.
ஆமா,
மேம் இவங்க பிடிச்சிருக்காங்களா உங்களுக்கு?
எப்படி பிடிச்சிருக்குதோ பிடிக்கல, வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டேன். நான் போட்டு தானே
சரியா
மறுபடியும் மறுபடியும்
ஆகணும்.
சரியா, இன்னைக்கு சுடிதார்லாம் கழட்டி விட்டுருவேன்.
சொல்லாதீங்க.
சரியா வேணாம் சரியா, சொல்லுங்க
ஆமா, அப்ப நாங்க விலக மாட்டோம்.
ஆண்டி ஆண்டி அவங்க வந்து ஃப்ரீயா பண்றாங்களா இல்ல காசான்னு நான்
சரியா.
அதை நீங்க பேசிக்கிங்க.
கேட்டுக்கலாம். என்ன மேம் அவங்க வந்து எப்படி 5 லட்சம் எடுத்துக்கலாமா இல்ல?
இல்லை, இப்போ வந்துட்டு இந்த ஏரியாவுக்கு வந்துட்டு நம்ம மறுபடியும் தப்பிச்சு போகிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
அதனால காசே வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ
பிடிச்சிருக்குன்னு போய் சொல்லி, பிடிக்கலனா கூட இந்த மூஞ்ச பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம
பாத்துக்க சரியா,
ஆ மேக்கப் பண்ணிட்டு
மேக்கப்
ரொம்ப பேசுறேன் சரியா.
போறோம்.
போட்டுடலாம்.
ஓகே போதும்.
நமக்கு ஏதோ தப்பிச்சா போதும். ஓகே,
தப்பிச்சு போன இப்ப நீங்க அடி வந்து போறீங்கம்மா.
அவங்க மேக்கப் பண்றேன்னு சொல்லிட்டாங்க ஆண்டி, ஒத்துக்க வச்சுக்கிட்டேன் அவ்வளவுதான்.
நான் பண்றேம்மா, உங்களுக்கு நான் பண்ணல சொல்லலாமா?
ஐயோ ஏம்மா நீங்க மேக்கப் 5 லட்சம் வேணாலும் தாலியை வித்து கூட கொடுக்குற பண்ணி விட்டு இடத்த
என்னம்மா இப்படி பண்றீங்க? பண்றேம்மா.
ஆமா,
அவ்வளவுதான்.
காலி பண்ணுமா. போடுமா மேக்கப் போடுமா, உன் மேக்கப்ப போடுமா, தலை எடுத்து தரலாம்.
ஓகேம்மா, சரி ஓகே.
வாங்கம்மா, மேக்கப் பண்ணுங்கம்மா.
தள்ளி குறைங்க.
அந்த 660ன்றத பட்டனை ஓப்பன் பண்ணுங்க, அப்பதான் ஓப்பன் ஆகும்.
ஓ
ஐயோ நீ தான் உட்காந்து செய்யா.
இது பட்டன், அது பட்டன் சிஸ்டம் இது.
ஆ okay okay.
பாக்கியம்
என்னடி செய்யா, என்னவோ கடையில கடந்திருக்க மாட்டேங்குது.
ஏன்
4 வருஷம் கடந்திருக்கு, அதுக்கு பட்டன் வேற.
எல்லாத்தையும் பாக்கியம் இருக்கு.
இதை பத்தில உங்களுக்கு தெரியுமா என்னன்னு? இதெல்லாம் பார்த்துருப்பாங்களா?
ஐயோ விடுங்க மேம், அவங்க வில்லேஜ்.
இந்த மாதிரி பார்த்துருப்பாங்களா?
நீங்க
ஐயோ மேம், நீங்க மேக்கப்ப போடுங்க மேம்.
இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி வீல் சூட்கேஸை இவங்க பார்த்துருப்பாங்களா?
இல்ல ஜென்மத்துக்கு நாங்க பார்த்தது இல்ல.
என்ன இந்த மாதிரி? அதுதான் பட்டிக்காடுன்றது சரியா தானே இருக்குது.
ஆமா ஆமா, நீங்க பாரின்ல இருந்தா இருந்துட்டு போங்க.
ஆமா,
மேம் இப்போ வந்து இவங்களை
எந்த ஃபேஸை ஃபர்ஸ்ட் பார்க்கணுமா?
இவ்வளவு நேரம் வேற என்ன பின்னாடி பார்த்திருப்பாளா சாயா?
மேம் கொஞ்சம் காட்டுங்க மேடம், ஏன் இப்படி பண்றீங்க?
ம் ஆண்டி பேசாதீங்க ஆண்டி, தயவு செய்துங்க ஆண்டி.
இன்னும் என்ன காட்டணும்னு சொல்லுங்க மேம்.
கொஞ்சம் தான் சப்போர்ட் பண்ணேன்.
மேம் மேம் இந்த இடத்துல இறக்குனா போதும் மேம்.
மேக்கப் பண்ண தண்ணி பொறுமையாரு.
அது
அவங்களுக்கு இல்லை, கொஞ்சம் ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் என்ன சொல்றது, அவங்க மூஞ்செல்லாம் கொஞ்சம் வில்லேஜில் இருந்ததுனால அடிபட்டு நெளிஞ்சு போயிருக்குது.
ம் ஆ ஆ
காப்பு காய்ச்சிருக்குதா?
பாருங்க.
சொல்லுங்க மேம்.
உங்க மேக்கப் போடுறத பத்தி பெருசு இல்ல.
பெருசு இல்ல.
நான் மேக்கப் போடுறேன். ஆனா இந்த மாதிரி ஒரு ஃபேஸ நான் அந்த என்னுடைய லைஃப்லயே நான் பார்த்தது இல்ல.
அப்ப போட வேணாம்.
இந்த மாதிரி வந்து என்ன மூஞ்சும் நல்லா இல்ல, அங்கங்க அங்கங்க நெளிஞ்சு போயிருக்கு.
மேம், நான் என்னங்கன்னா எல்லா விஷயத்தையும்
சாத்திரமே எங்க கொண்டு விட்டுருக்கிற வேற யாரும் போறத?
இது வந்து என்ன பண்றது?
மேம், லாஸ்ட் நீங்க ஃபீட்பேக்
இது வந்து நார்மலா எல்லாருக்கும் மேக்கப் போடுற மாதிரி இருந்தா ஒரு செகண்ட்ல போட்டுடலாம்.
போட்டுடலாம்.
இதுக்கு 24 மணி நேரம் ஆகும்.
ஏன் என்ன?
அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் இதுக்கு இருக்குது.
என்ன உருவாக்கி
ஆண்டி, அவங்க வெளியூர்ல படிச்சிருக்காங்க ஆண்டி, அதான் சொல்றாங்க.
ஏய், என்ன வேணா அவ படிப்பு படிக்கட்டும். என்ன 24 மணி நேரம் போடுறதுக்கு என்ன வேற்றுக்கிழமை மேல இருந்து கொண்டு வந்திருக்குதா?
இது வந்து வீடு கட்டுவாங்கல்ல, கலவெல்லாம் கலந்து பூசுவாங்கல்ல, சிமெண்ட், ஒயிட் சிமெண்ட் எல்லாம் கலந்து பூசுவாங்கல்ல.
Yes ma'am, yes ma'am.
அந்த மாதிரி இதுக்கு வந்துட்டு இது மேக்கப் போடுறது இல்ல, இதெல்லாம் கலவை கலந்து இந்த ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணாதான் ஓரளவுக்கு சரியா வரும் இது.
ஓரளவுக்கு.
அப்படியே 250 செங்கல் 2-3 சிமெண்ட் வாங்கி வந்து சமாதி வச்சு மூடிட்டு போயிருங்க உங்க மேக்கப்.
இதெல்லாம் எனக்கு பேச
ஐயோ ஆண்டி, பேசாதீங்க ஆண்டி.
ரொம்ப நான் பேசுறது பிடிக்கும், இந்த அம்மா பேசும்போது ரொம்ப பிடிச்சிக்கிச்சு.
சரி, இப்ப நீங்க என்ன பண்றீங்க? இந்த நம்ம இப்ப நம்ம கொண்டு வந்து நம்ம வெளிநாட்டு ப்ராடக்ட்ல ஏதாவது ஃபர்ஸ்ட் இப்ப எது ஃபர்ஸ்ட் அதை எடுவோம்.
உலகமே நம்ம மூஞ்ச பார்த்து ஆசைப்படுது.
ஃபர்ஸ்ட் ஒரு டோனர் ஃபர்ஸ்ட் போட்டு பார்க்கலாம்.
Okay ma'am.
இந்த முகர கட்டைக்கு சரியா இருந்தா பார்க்கலாம்.
சரியா இன்னைக்கு மாறி போயிருச்சு. இன்னைக்கு வேற மாதிரி ஆகும்.
அப்படி இல்லையா ஏதோ ஒடுக்கு தான் தட்டணும்.
இன்னைக்கு வேற மாதிரி
நம்ம நான் ஒண்ணு ஒடுக்கு எடுக்கிறது கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமா.
அதை பற்றி சரி பண்ணி பார்க்கலாம்.
சரி, இப்ப ஃபர்ஸ்ட் அது பண்ணிடுறீங்களா?
ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்.
அந்த ஷேப் கொண்டு வரீங்க, அவ்வளவுதான் மேம்.
ஏய், என்ன ஈயம் பாத்திரமா ஒடுக்க இருக்கா?
ஆண்டி கம்முன்னு இருங்க ஆண்டி.
ஏம்மா நீ மேக்கப் போடுறீங்களா இல்ல கிளம்புறீங்களா?
ஆமா, அதெல்லாம் எல்லாரும் கன்சல்ட் பண்ணிட்டு தான் போட முடியும். நீங்க உடனே மேக்கப் போட மேக்கப் போடணும் இது மாதிரி வந்து இது கிடையாது.
நல்லா பண்ணுங்க.
மேம்.
ஒரு சாண்டில் பவுடர் அடிச்சு ஒரு பொட்டு வச்சு போறது கிடையாது. இது வந்து பிரைடல் மேக்கப்.
நல்லா சரியா இந்த அம்மாவே எவ்வளவு கலரா இருக்கிறாரு.
இதுக்கு பேரு பிரைடல் மேக்கப்.
அங்க பாரு, அங்க பாரு.
டேய், சீ. என்ன செய்யா?
ஆண்டி குடுங்க ஆண்டி.
எதுக்கு நீ
என்ன இது?
ஐயோ, நீங்க குடுங்க.
ஏய். இது எதுக்குடி?
ஆண்டி, அங்க குடுங்க.
இதெல்லாம் முடியும்.
எதுக்கு இது?
அவங்க சொல்லுவாங்க.
இந்தாம்மா. எதுக்கும்மா இது? இரு.
நீங்க உட்காருங்க ஆண்டி.
என்னுடைய அனுமதி இல்லாம என்னோட திங்ஸ் எல்லாம் நீங்க தொடக்கூடாது.
உட்காரு பாக்கியம்.
இருமா, புரியல.
என்னுடைய அனுமதி இல்லாம என்னுடைய திங்ஸ் எல்லாம் நீங்க தொடக்கூடாது.
அதை நான் தொடவே இல்லை.
இது எதுக்குமா சுத்தியலே?
எதுக்கு இருக்கிறீங்க?
இது எதுக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
இது இதுலதான் சரி பண்ணணும். உங்க ஃபேஸ் எல்லாம் உங்க முகரைய இதை தான் சரி பண்ண முடியும்.
எதை?
சரியா இந்த மேக்கப் போடுறவங்க சரியா இந்த அம்மா அங்காரு எங்கேயோ போஸ்ட்மார்ட்டம் பண்றவங்க கூட வேலை செஞ்சிருப்பாள். ஏன்டி ஆஸ்பத்திரி தட்டி தர.
ஆண்டி.
இது என்ன ஏத்தி போடு, ஏத்தி பாத்துக்க அப்படியே.
ஐயோ.
ஆமா.
ஆண்டி, நீங்க உட்காருங்க.
உட்காருங்க.
அவங்க எடுத்த கையை
உங்களுக்கு பாப்பமே.
நீ உட்காரு சரியா, உன்னைய வச்சு பார்க்கலாம். என்ன உசுரோட சுத்தி உயிரோட செத்ததுக்கு அப்புறம்
எம்மா உட்காரு வைங்கம்மா.
உட்காரு.
கொஞ்சம் இவங்களை பேச சொல்லி புரிய வைங்க.
அவங்க கொஞ்சம் வந்து
ஏய்.
என்ன இப்படி பண்றாங்க?
இருக்காங்க. எனக்கு ரொம்ப
அமைதியா இருப்பாங்க.
ஏய்யா, உனக்கு என்ன நல்ல அறிவு இருக்குதா? ஆண்டவன் கொடுத்த அறிவு இருக்குதா? இரு.
பேச திருப்ப.
ஃபேஸ் காமிங்க.
என்ன திருப்புனா? ஜெயா, இங்க பாரு, உயிரோட தக்காளி ஜெயா, என்ன ஜெயா?
ஆண்டி.
எம்மா, இதெல்லாம் செய்ய போறீங்க?
இதெல்லாம் அந்த இங்கெல்லாம் இருக்குது ஒரு மாதிரி
அது எனக்கு
கண்ணு பூராதா?
கண்ணெல்லாம் வர ஆந்த கண்ணு மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் வெளிய எடுக்கணும்னா என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காப்பு காய்ச்சி போயிருக்குது.
பிதுக்க முடியாது.
ஆமா.
ஆனா இப்ப அடிக்கிறது உறுதி. நீங்க ரெண்டு பேரும்.
ஏசையா?
நான் சொல்லிட்டேன்.
உயிரோட செத்தவங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது கூட நம்ம ஐயோம்பா.
ஆ.
இதை எடுத்து எங்க கொண்டு தட்ட வாரீங்க?
ஃபேஸ்மா, இந்த சைடு, இந்த சைடு.
எனக்கு தட்டாதீங்க. இவ ஆத்தால கூட்டிட்டு வந்து மேல இருந்து கீழே வரைக்கும் தட்டி விடுங்க. அவ தானே
இப்ப இவங்க தான் கூப்பிட்டாங்க.
உங்களோட வீட்டுக்கு தான், நீங்க தான் மேக்கப் போடணும் என்கிட்ட சொன்னாங்க. இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கேன் நானு. அதை தான் நான் ஃபர்ஸ்ட் செய்வேன்.
அப்ப 10 ஆணி எடுத்து இந்த செவுத்துல அடிச்சு விட்டு போங்க.
என்னம்மா இவங்க இப்படி பேசுறாங்க?
ஐயோ மேம், அவங்க அப்படிதான் கோஆபரேட் பண்ண மாட்டாங்க.
எனக்கு பிடிக்கல.
இருங்க. இவ தானே உங்களை கூட்டிட்டு வந்தா?
ஆமா.
அவளை அடிச்சு விடுங்க.
என்னை அடிச்சு அடிச்சுதான் இப்ப நான் ஷேப்ல இருக்கிறேன். ஒரு ஷேப்ல வந்திருக்கேன் பாருங்க.
பாருங்க, ட்ரெஸ் பாருங்க, உங்களோட இது எப்படி இருந்தாங்க தெரியுமா?
எப்படி இருந்தாங்க?
வில்லேஜ்ல.
வேணாம் ஜெயா, போக சொல்லு ஜெயா.
நீங்க வேற மேக்கப் போடுங்க.
வேற இது வேணாமா?
வேண்டாம். ஆமா.
சரி, ஓகே.
வேற எடுங்க.
முதல்ல அப்ப வந்து ஃபர்ஸ்ட் டோனர் போட்டுருவோமா?
டோனர் போட்டுடலாம் மேம்.
ஓகே.
என்ன அளவு, பேரளவு, பெரிய அளவெல்லாம்.
டோனர்.
சரியா, சுண்ணாம்பு அடிக்கிற பிரசலாம் இது என்ன?
Ma'am, please.
Toner கொஞ்சம் கலந்துக்கலாம். ஆ. இதை கொஞ்சம் ஓபன் பண்ணுங்க.
சரியா? இந்த பிறந்த குழந்தைங்களுக்கு உரப்பா உரச்சு வைப்பாங்களா நெத்தியில.
பேசாம உட்காரு பாக்கி. அதான் இந்த இது புழுத்துக்கு போடுறது.
போதும். ப்ளீஸ் உட்காருங்க.
உட்காரு நீயே.
Sit down, உட்காருங்க.
பேசியே தவிக்கிற.
டோனருங்க ஆண்டி.
எதுக்குமா கொண்டு வர்றது?
என்னங்க, ஃபேஸ்ல ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ண வேண்டாமா?
முத நீங்க அடிச்சுக்குங்க.
நான் ஆல்ரெடி போட்டதுனால தான் அவ்வளவு அழகா இருக்கேன்.
இன்னைக்கு நல்லா இருக்காது. ஆமா, செவுத்துக்கு என்ன அடி செவு, தீபாவளி பொங்கல் கழிக்கிற செவுத்துக்கு அடிக்கிற சும்மா பிரச்சனை கொண்டு கையில வச்சுட்டு நிக்கலாம்.
என்ன கவனி இப்படி செய்றீங்க?
ஏங்க, பிரைடல் மேக்கப்னா இதுதான் மேக்கப். என்ன புரியாது.
ஆ, நல்லா
ஐயோ.
ஐயோ, நான் என்னன்னு சொல்றது ஆண்டி, உட்காருங்க ஆண்டி.
இது எதுக்குமா?
அது மேம், அங்க வந்து நீங்க இப்ப செல்ஃப் கட்டி இருக்கனால செல்ஃப்ல உட்காந்துருக்காங்க. கீழே உட்காந்து வந்து கீழே உட்காந்துக்குவாங்க.
அவங்க இதுல அவங்க இதெல்லாம் உட்கார மாட்டாங்க.
ஆமா.
அதெல்லாம் வரவே மாட்டாங்க எங்கேயுமே.
ஆ.
உட்காருக்கு.
Hello, excuse me.
இருங்க இருங்க. இது என்னத்துக்குமா?
இது வந்து மேம்,
என்ன கேட்டுக்கலாம் ஜெயா.
ஆ, உனக்கு மேக்கப் பண்ணி
இது 6 லேக்ஸ், 6 லட்சம் ரூபாய். உங்களுடைய தமிழ்நாட்டு தமிழ்ல சொல்லணும்னா 6 லட்சம் ரூபாய் இந்த ஃப்ளவர். இது எங்கேயுமே கிடைக்காது.
எங்களுக்கு வச்சு
இது வந்து ஜப்பான்ல மட்டும்தான் கிடைக்கும். சரி, உங்களை போட்டு எடுத்துட்டு வந்துட்டு உங்களை வச்சு அழகு பார்க்கலான்னு தான் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ, ரொம்ப அழகு தான் வச்சிருக்க அந்த பூவை.
ஓகேங்களா?
அடுத்து இது அடி. என்னடி இது?
கழுதைக்கு தெரியாம கற்பூர வாசனை.
அத சொல்லுங்க.
சரி, அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல, நமக்கு தெரிய வேணாம். ஆ, அடுத்தது சரியா, நாசமா போதும். நேத்து சாமி கும்பிட்ட வாழைப்பழத்துல எடுத்து வச்சிருக்காளுங்க. என்ன இது?
ஐயோ.
எப்படி அம்மா தவறு?
ஆண்டி, ஏங்க ஆண்டி?
அவளுக்கு தான் கொண்டு வந்திருக்காளுங்க.
இது மேம் ஜப்பான்ல இருந்து கொண்டு வந்த ஃப்ரூட்.
இது ஜப்பான் ஃப்ரூட்ஸ் இது.
ஆ.
இந்தியாவுல கிடைக்காது.
வச்சுக்கோங்க நீங்களே, கிடைக்கலன்னா இங்க வந்து.
இது வேண்டாமா?
செய்யா.
இது எதுக்கு?
பூ மார்க்கெட்ல 5 ரூபாய்க்கு ஒரு கட்டை வாங்கிட்டு வந்திருக்கா மருவு. தெரியலையா இது எதுக்குன்னு கேக்குறேன்.
மேம், அந்த இது நீங்க சொன்னீங்களா?
உட்காருங்க. இது கடைசியில லாஸ்ட்ல ஃபேஸ்க்கு அப்ளை பண்றது. இதெல்லாம் வந்து ஒரு நறுமணம் கிடைக்கும் ஃபேஸ் முகத்துல பொலிவா இருக்கும். அதனால தான் வந்துட்டு இது எடுத்துட்டு வந்தேன்.
சரி, எப்படி நாகரிகமாலா?
கொடுங்க.
அடிபத்து போறது உறுதி.
சரி.
நானா ஒதுங்கிறப்பா, எனக்கெல்லாம் தெரியாது.
உட்காருங்க.
யாருக்கு?
உங்களுக்கு தான்.
பாக்குறீங்களா இப்ப?
கண்ணா எல்லாம் உடைய போதுங்கம்மா.
அதுக்கு தான் நான் சொன்னேன்.
வேண்டாம்.
நான் ஃபர்ஸ்ட்லயே சொன்னேன், இந்த மாதிரி
உட்காருங்க ஆண்டி. ஏங்க ஆண்டி?
இடத்துக்கெல்லாம் நான் வரமாட்டேன்னு சொல்லி நான் சொன்னது. ஆ?
நான் சொன்ன இடத்த விட்டு நீங்க வேற இடத்துக்கு வந்துட்டு என்ன பண்றது சொல்லுங்க பாக்க. லொகேஷன் கரெக்டா தான் அனுப்பிச்சிருந்தேன்.
தனியா வா.
செய்யா, தன்னை சாய இந்த அம்மா பேரை சொல்லு செய்யா.
கரெக்டா
எனக்கு அப்படியே இங்க பாரு.
ஒண்ணு எனக்கு
நான் ஒன் வேண்டாம்னு சொன்னா எடுத்த கைய வந்து
எனக்கு 25,000 வருது.
ஏம்மா, அவங்களுக்கு
செய்யா, எனக்கு 30 ஆகுது, 30,000 ஆகுது பிரஷர்.
பிரச்சனை ஏற்ற கொண்டே விடுவாமா.
மேக்கப் போடணுமா வேணாமா உங்களுக்கு?
30,000 ஆகுது செய்யா, பேரை சொல்லு ஆயா செய்யா.
நல்லா பாருங்க போய்.
வேண்டாம்.
நீங்க உட்காருங்க.
அது எனக்கா?
நீங்க உட்காருங்க.
என்ன செய்ய போறீங்க?
ஃபர்ஸ்ட் இதான் அப்ளை பண்றேன்.
எனக்கு வேண்டாம்.
செய்யா வேணாம் செய்யா. அவ
எனக்கு வேண்டாம்.
யா.
இங்க வாடி.
எனக்கு வேண்டாம்.
அந்த அம்மா செய்யா எந்திரி செய்யா. என்ன அவன்கிட்ட போய் கேட்டு கிடக்குற?
இது என்ன யாரு? ஐயோ, தயவு செய்து போயிடுற போயிடுறேன்.
இதெல்லாம் ஒரு பையன். எந்திரிம்மா முதல்ல. கிளம்புமா முதல்ல. ஆ? செய்யா. இவள செய்யா, இவள நீ போ செய்யா, நான் அவளை பிடிச்சுக்கிறேன். போ செய்யா, அடி செய்யா அவளை. ரெண்டு அடியாவது அடி செய்யா.